Mettur அணை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கட்டமைக்கப்படுது. அப்போ உள்ள அன்றைய அதிகாரிகள் வந்து ஆங்கிலேயர்கள் தான் வந்து இருந்தாங்க. அப்போ ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா காவிரி நீராக நம்ம பகுதிக்குமே வந்து வந்தடையும். இப்போ நம்ம இருக்கிற பாலம் பார்த்தீங்கன்னா அக்னியாறு பாலம். இது எங்கே இருக்குது அப்படின்னா இடையாத்தி கிராமத்தில் வந்து இது இருக்குது. இதுதான் வந்து இடையாத்தி கிராமத்தோட வந்து எல்லை பகுதியாகவே வந்து சொல்கிறாங்க. அன்றைய ஆங்கில அதிகாரி karnal elisங்கிறவர் வந்து இதை வடிவமைச்சிருக்காரு. இது எதை உதாரணமாக கொண்டு வடிவமைச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா London இல் தேம்ஸ் நதியில் ஒரு பிரிட்ஜ் இருக்கு. நாற்பத்தி ஒம்பது கண் இருக்குது. ஒவ்வொரு கண்ணுக்குமே ஒரு பிக் சைஸ் கேப் தான். அந்த கீழேயும் பார்த்தீங்கன்னா காட்டாறு போகிற லெவலில். ஒரு சிறப்பு என்னென்னா மேலே வந்து தொட்டி பாலம், கீழே காட்டாறு. இந்த ரெண்டு தண்ணீருமே ஒன்றுமே கலப்படம் இல்லாமல் கீழே பாட்டுக்கும் அது பாட்டு போயிட்டுருக்கோம், மேலே இது பாட்டும் போயிட்டுருக்கோம். இந்த இது பார்த்தீங்கன்னா கடைமடை வரையும் வந்து இந்த காவிரி ஆறு வந்து போகுது. இப்போ நான் இந்த பாலத்தை பற்றி எவ்வளோதான் சொன்னாலும் உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. ஆனால் முக்கியமான ஒரு பிரமுகர் இந்த பாலத்தை பற்றி ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. யார் அவர் தானே கேட்குறீங்க? முன்னாள் ஜனாதிபதி doctor A P J Abdul Kalam sir. இந்த இது பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் உள்ள எல்லா விவசாயிகளையும் சேர்த்து ஒரு ஆயிரம் பேரை, ஆயிரம் விவசாயிகளும் ஒரே மீட்டிங்கில் வச்சு இந்த பாலத்தை பற்றி எப்படி இந்த பாலம் வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத விளக்கியிருப்பார். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை பார்க்குற ஆடியன்ஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வெட்டிங் ஒரு இது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா இந்த ஏரியா இந்த செட்டப் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கே வந்து இந்த இடத்துல எடுப்போமா அப்படிங்கிற ஒரு இது இருந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துல நான் எடுப்பேன் ஒரு வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டு. அது கண்டிப்பாக ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கே அதை நான் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ஏரியாவே நேச்சராக தான் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த ஃபுட்டேஜில் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த இடத்துல தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
பாலத்தோட மொத்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையிலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு. இதில் என்ன விஷயம்னா கல்லணையிலேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன ஒரு பிரிட்ஜ் இதே மாதிரி வெட்டிக்காடில் இருக்குது. கல்லணையிலேருந்து வெட்டிக்காடு வரை வந்து எழுபது கிலோமீட்ரு. அதை வந்து ரொம்ப டேஞ்சரான ஏரியா அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதுக்கு இல்லை, ஆனால் வந்து சூசைடு வந்து அதிகமாக நடக்கும். பிணந்தின்னி கால்வாயின்னு ஒரு பேர் இருக்குது. இது மக்களாலே வந்து வச்சுருக்காங்க. மேட்டூர் அணையிலேருந்து ஒரு பகுதியாக இது வந்து பிரிஞ்சு வருது இந்த காவிரி ஆறு. இது எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா கல்லணையிலேருந்து வருது. கரிகால சோழன் வந்து அப்பயே வந்து அந்த பிரம்மாண்டமான ஒரு கல்லணையை வந்து கட்டமைச்சு அழகாக வந்து காவிரி ஆறை வந்து ஒரு சைடை வந்து விட்டுருக்காரு. கரிகால சோழனுக்கு பின்னாடி வந்த ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயிலை வந்து கட்டினாரு. அதே நம்ம வந்து வியப்பாக இருக்குது. அந்த கோயிலை முத்தமிட்டு வர்ற மாதிரி அந்த காவிரி ஆறு அழகாக வரும். அந்த ஃபுட்டேஜுமே நான் உங்களுக்கு வந்து இதில் லிங்க் பண்ணுறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஆறுமே கீழே காட்டாறு அழகாக போகுது. நம்மளுடைய வந்து தாய் மண்ணை வந்து அப்படியே அப்படி ஒவ்வொரு இடத்தையுமே முத்தமிட்டு தான் செல்லும். இங்கே ஃபுல்லாகவே ஒவ்வொரு வந்து அந்த விவசாய பகுதிகளுக்கு எல்லா இடத்துக்குமே அழகாக வந்து ஒரு உணவளிக்கிற மாதிரி தான் அந்த விஷயம் நடக்குது. இந்த விஷயத்தை வந்து எடுத்து பேசுனதுக்கு எனக்கே கொஞ்சம் ஒரு பூரிப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் வேணும்னா நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க.